Hi friends, welcome to our channel. நம்ம சேனல் இன்றைக்கி evening time snacks tea coffee கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஸ்நாக்ஸ்னு பார்த்தீங்கன்னா உளுத்தம் வடை. உளுத்தம் வடை எப்படி செய்யறது அந்த வீடியோ பார்க்க போகிறீங்க. இதுக்காக நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கரண்டி சட்னி கரண்டி அளவுக்கு நாலு கரண்டியில் உளுத்தம் பருப்பத்தை நல்லா கழுவிட்டு அதை வந்து ஒன் ஹவர் நல்லா ஊற வச்சிட்டேன். கிறிஸ்பினஸ் தரத்துக்கு என்ன பார்த்தீங்கன்னா மெதுவடைக்கு ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா பச்சை அரிசி தான். பச்சை அரிசியில் அந்த அதே சட்னி கரண்டி அளவில் ஒரு கரண்டி அளவு வந்து பச்சரிசி ஊற வச்சேன். இது வந்து கிறிஸ்பினஸ் தரத்தோடு இல்லாமல் ஆயில் இந்த கரண்டி அளவு தான். ஆயில் வந்து நம்ம வடை சுடும்போது வந்து ஆயில் நிறையா நல்லா குடிக்காது. அதனால் வந்து நம்ம வந்து ஆயில் இல்லாமல் இருக்கிறதுக்காக இதை வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். பச்சரிசி ஒன் ஹவருக்கு அப்புறம் நம்ம ஊற வச்ச உளுத்தப்பருப்பு வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா நம்ம நல்லா புசு புசுன்னு வர மாதிரி நம்ம வந்து நல்லா அதை அரைச்சிக்கணும். இது வந்து கரெக்ட் பதத்துக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எப்படி பார்த்துக்கலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸில் தண்ணி ஊற்றி அதில் வந்து நம்ம உளுத்தம்பருப்பு போட்டோன்னா அது வந்து மேலே வந்து பந்து மாதிரி வந்து வரணும், புசுன்னு வந்து வரணும், மிதந்து வரணும். அதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி இன்னொரு மெத்தட் என்ன பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணியில் கையை வச்சுட்டு அதை வந்து மாவை தொட்டு பார்த்தோன்னா அது வந்து வந்து கரெக்ட் பதத்தில் இருக்கணும். அதுதான் வந்து கரெக்டான அளவு. எதுனா பார்த்திங்கன்னா ஒரு கப் வந்து வெங்காயம் உளுத்தம்பருப்பு போட்டு நம்ம மாவு ரெடி ஆகிடுச்சு. புசு புசுன்னு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அது கூட வந்து தேவையான அளவு ஒரே ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நல்லா சாப் பண்ணி குட்டி குட்டியாக சாப் பண்ணி போட்டுக்கணும். ஒரே ஒரு பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகா, அப்புறம் வந்து நாலு ஒரு பத்து பத்து பதினஞ்சு மிளகு இதை ஆட் பண்ணி தேவையான அளவு சால்ட்டுக்கு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணோன்னா நம்மளோட பேட்டர் வந்து ரெடி ஆகிடும், உளுத்தம்பருப்பு பேட்டர். நெக்ஸ்ட்டு வந்து தேவையான அளவு எண்ணெயை வந்து அடுப்பில் ஊற்றி நம்ம வந்து கா எண்ணெயை காய வைக்கணும். எண்ணெயை காய வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து அதை வந்து நம்ம கரெக்டான ஷேப்பை தட்டி நம்ம உட வடை சுட வேண்டியது தான். மெதுவடை வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுனால நான் வந்து இப்போது இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி அதெல்லாம் கூட ஆட் பண்ணலாம், நல்ல ஃப்ளேவராக இருக்கும். பசங்க குழந்தைங்க சாப்பிட்றதுனால அது வந்து இவனுங்க வந்து எதையுமே நான் சாப்பிட மாட்டானுங்க. பச்சை மிளகா, இந்த வெங்காயம், மிளகுமே சாப்பிட மாட்டானுங்க. அது இப்போயே பழக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அதெல்லாம் வந்து இதில் ஆட் பண்ணுறேன். நம்ம வந்து வடை வடையாச்சும் சாப்பிட்டாலாச்சும் இப்படி நம்ம பழக்கம் படுத்தலாம்னு சொல்லிட்டு அதெல்லாம் போட்டது கடைசியில் அவனுங்க அதை சாப்பிடவே இல்லைங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து மெதுவடை பிடிக்கும், உங்கள் பசங்களுக்கு யாருக்கெல்லாம் மெதுவடை பிடிக்கும்னு சொல்லுங்கள். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் என்னெல்லாம் செஞ்சு கொடுப்பீங்க உங்கள் குழந்தைங்களுக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், மெதுவடை வந்து நம்ம தட்டி நம்மள ஷேப்பு வர மாதிரி பிடிச்சி போட்டோன்னா அது அது வந்து கொஞ்சம் வேகணும், நல்லா வெந்துட்டு கிறிஸ்பியாகவும் இருக்கும், எண்ணெய் குடிக்காமையும் இருக்கும். அதுக்காக தான் பச்சரிசி வந்து நம்ம வந்து ஆட் பண்ணுறது. மெதுவடை சூப்பராக இருந்துச்சுங்க டேஸ்ட்டாக. டபுள் சைடுமே நல்லா நம்ம திருப்பி திருப்பி விட்டுட்டு எடுத்தோன்னா வடை ரெடி. சூப்பராக இருந்துச்சு வடை. மெதுவடை ப்ளஸ் காஃபி இன்றைக்கி எங்களோட ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸு. உங்களோட ஸ்நாக்ஸ் என்னன்னு சொல்லிட்டு எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, bye.